ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் KGMP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, அதுக்கு நான் நம்ம வீடியோ லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்குள்ள வீடியோவில் என்னென்னா, சாரி நண்பா, அப்புறம் என்ன டெரிமா மெரட்டவா மெரட்டவா பேர் வாயில் இங்கிலீஷில் வர மாட்டேங்குதுங்க, சாரிங்க. நம்மளோட அன்றைக்கி நான் வந்து ரூம் மேட்ச் போட்டிருந்தேன்னா அந்த பையனை, அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன், இவங்க ரெண்டு பேரும் ஒன் வீஸ் ஒன்று இருந்தாங்க. நான் ஸ்பெட்லேயே இது நம்ம அவங்கள வந்து பார்வையாக பார்த்துட்டு இருந்தோம். நம்மளுக்கு சொல்ல வரதில்ல அது என்னன்ட்டு, அதனால் நம்ம அதை அதனால் ஐயோ வாயில் எப்படி உளருது. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் ஒன் வீஸ் ஒன் போட்டாங்க. சரி, நம்ம இது ஒரு பார்வையாளராக அப்படின்ட்டு நம்ம ஒரு ஜட்ஜஸாக இருப்போம். அவங்க யார் இவங்க ரெண்டு இடத்துல யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்ட்டு நானும் பார்க்கலான்ட்டு. ஸோ சண்டே வந்து கரெக்டாக காலையில் இந்த வீடியோ டவுன் வந்துடும். ஓகே, அது மாதிரி ரூம் மேட்ச் லவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, ஏகப்பட்ட room lover room match lovers இருப்பீங்க. ஸோ அவங்க பார்க்குறதுக்காக அவங்க பார்த்தாலும் மறக்காமல் இந்த வீடியோ மட்டும் லைக் பண்ணிவிடுங்க. ஸோ நம்மளும் இந்த மாதிரி வீடியோ நம்ம போடலாமான்னு தெரியல. ஒரு பத்து பேர் ரூம் மேட்ச் போட்டு நம்ம அதை பார்த்துட்டு யார் போய் அடிக்கிறாங்கன்ட்டு. ஸோ அது ஒரு ரீடியம் கோடு மாதிரி கொடுக்கலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கேன். ஸோ அது ரொம்ப பல்கெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூறுரூவா ரீடியம் கோடு அப்படி அப்படி போடலாம் கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா போட்டிருக்கேன். ஸோ அது நான் அது இப்போதைக்கு ஆனால் ஒரு நூறுரூவா ரீடியம் கோடு இப்போதைக்கு நான் எப்படி டீமை ரெடி பண்ணிவிட்டு அப்படி ஒரு அது பார்க்கலாம். முதல்ல ரூம் மேட்ச் ஒழுங்காக வீடியோ ரீச் ஆகிடுச்சுன்னா அதை அப்படியே நம்ம பிளான் பண்ணலான்னு வச்சுருக்கேன். ஓகே, ஏன்னா அதுக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டு மூணு சம்பவம் வச்சுருக்கேன். என்னென்னா நல்ல விஷயந்தான், ஆனால் அதில் இறங்கிட்டேன்னா இந்த கேமு கண்ட கேம் கண்டென்ட்டில் நான் இறங்குவேனானே எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஒரு இது வந்துட்டு வந்துடும். ஆனால் அதிகமாக நான் சேனலில் வீடியோ போட முடியாது, கேம் ஒழுங்கா ஆட முடியாது, அந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்க ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து அதுக்குள்ளே வியூவர்ஸ் கொடுத்துடலான்னு தான் நானும் ஹார்ட் ஒர்க் ரொம்ப போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் நான் வளவலன்னு பேசிட்டேன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடுவாங்க. சாரி நம்ம வந்து ஓல்டு பிளேயரு. அந்த எதிர்க்க டெரிட்டாவா டெ டெர்னோவா டெரிட்டாவா மெரட்டோவா அவன் பேர் வாயில் வர மாட்டேங்குப்பா. அவன் ப இப்போ உள்ள பையன் தான் விளாண்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒன் வீஸ் ஒன் போட்டுட்டு இருப்பாங்க. சரி நீங்கள் ஆடுங்கப்பா, நான் உங்களை பார்த்து நீங்கள் யார் நல்லா ஆடுறீங்க என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவோம், அப்படி ஏதாவது சொல்லுவோம் அப்படின்ட்டு நான் என் மாதிரி வீடியோ இது நல்லா பாருங்களேன். இந்த பிசியில் ஆடும்போது இந்த லைவில் அவங்க ஆடும்போது அவங்கள பார்த்துக்கிட்டு ஒருத்தன் ஒருத்தன், அதாவது எப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் one C one one vs one போடுவாங்க. ஆனால் கடைசியில் நம்ம அதை ஒரு வீடியோ பா எப்படி சொல்கிறது, வாய் ரொம்ப நுணங்குதே, சரி ஏதாவது ஒன்று சொல்லணுமே. ஆ ரெண்டு பேரும் சரி யாராவது அடிங்கடா அப்படின்னு. இது இதோட கிளாசிக் மேட்ச் பெரிய மேட்ச் போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபது பேரில் பத்து பேர் வச்சுட்டு போடணும். இந்த வேகமாக போடுறதுலாம் போடணும். அந்த இதெல்லாம் எனக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். மிந்தி நாங்கள் அது போட்டு ஓவராக விளாடுவோம் ரூம் மேட்ச்சு. நான் இப்போ தான் விளாட்றதில்ல. ஸோ செவன்த் அனிவர்சரி வரப்போகுது.
இன்னும் எதுவுமே நீங்கள் அப்டேட் கொடுக்கலையாடா, ரேம்பேஜ் வருது அதுவும் அப்டேட் கொடுக்கலையாடா அப்படின்னு இருக்குது. ஓகே, நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே. இங்கேருந்து சாரி நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான், வெளியே வா ஒன்றவா ஒன் டேப் அடிக்கிறேன் அப்படின்ட்டு. நான் டேய் டேமேஜ் கொடுத்தான். அதுக்குள்ளே அவன் ஏதோ ஒரு பவரை போட்டுட்டான். என்ன பவர்ரா அது? டேய் இங்கே தான் இருக்கியா நீ அப்படின்னு. பிளாக் கலர் க்ளோவால் பாருங்கள். இது அந்த டைமில் லாகின் அது கொடுக்கும்போதே என் நண்பன் சாரி நண்பா எடுத்திருக்கான். பார்த்தீங்களா அந்த க்ளோவால் அந்த டைமில். இப்போ ஸ்டோரில் ஆட் பண்ணிட்டான். ஸ்டோரில் ஆட் பண்ணாமல் இருந்தால் அந்த க்ளோவெல்லாம் நல்லா ஒரு ரேர் லிஸ்ட்டில் இருந்துச்சு. ஸ்டோரில் ஆட் பண்ணும்போது அந்த ரேர் லிஸ்ட்டே பேரும். இந்த க்ளோவால் பச்சை கலர் க்ளோவால் மிஸ்டி ஷாப்பில் வந்து அந்த பையன் எடுத்திருக்கான். என்ன இருக்கலாம். சரி யாராவது ஒருத்தர் ஆடுங்களா அப்படின்ட்டு நானும் பார்க்கேன். யாரும் ஒருத்தர் என்னடா அப்படி இப்படி சுற்றி சுற்றி போகிறீங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த வீடியோ பத்து நிமிஷம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவன் ஒரு ரவுண்டு அடித்தாலும் அவன் ஒரு ரவுண்டு அடிப்பான்னு நினைக்கிறேன், அப்படி இருந்துச்சு. ஓ அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நான் போட்ட ரூம் மேட்ச் இதை நான் வீடியோ பார்த்தேன். வியூவர்ஸ் வந்து கம் போயிடுச்சு, ஒரு நாற்பது வியூவர்ஸ் போயிடுச்சு, நாற்பது ஐம்பது வியூவர்ஸ் போயிடுச்சு. லைக் வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த லைக் வந்ததில் தான் சத்தியமாக. இதனால நான் வீடியோ போட்டிருந்தேன் லைக் வந்து அது லாங்கு ஓவர் வியூவர்ஸ் போனால் மட்டும்தான் லைக் கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த வாட்டி ஒரு ஐம்பது முப்பது வியூ நாற்பது வியூவர்ஸ்லேயே எனக்கு லைக் வந்து கிட்டத்தட்ட பத்து லைக்கு கிட்ட வந்துச்சு. ஏன்னா எனக்கு வியூவர்ஸ் போ இவ்வளோ காப்பிரைட் அன்றைக்கி வந்தது வந்து வியூவர்ஸ் போகலனாலும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். என்னடா வியூவர்ஸ் போகல, ஆனால் லைக் வந்து அதில் வந்துக்கிட்டு இருந்துச்சு வீடியோவுக்கும். எனக்கு இன்றைக்கி சரி நம்ம ரூம் மேட்ச் போடுறதுல தான் தெரிய போகுதுன்னு பார்த்தேன். எனக்கு லைக் வந்தது அதெல்லாம் நம்பிக்கை வந்துருச்சு. நம்ம வீடியோ இன்னும் ரீச் பண்ணணும், இன்னும் ஹார்ட் ஒர்க் ஓவராக போடணும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா லைக் ஒரு லைக் வந்ததுனால தான் எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு, சரி ஓகே அப்படின்ட்டு. ஸோ ரூம் மேட்ச் திரும்ப போடலாமா, இது ஒரு கண்டென்ட் எடுத்து போடலாமா சொல்லுங்கள், நான் இதையும் போடுறேன். ஸோ எல்லாம் அப்புறம் நீங்களும் இது ரூம் மேட்ச் எப்படின்னா என் கூட ஆடுறது மாதிரிலாம் இருக்காது. சும்மா எப்படின்னா சொல்ல என் கூட ஆடுற மாதிரி நான் வந்து நான் அவ்வளோ போட முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ ஆட வராது. ஸோ வேறு ஏதாவது ஸ்குவாட் ஆடுற மாதிரி அவங்க ஃபோர் விஸ் ஃபோர் ஆடுறது, நம்ம அவங்கள பார்த்து நம்ம கண்டென்ட்டை வீடியோ எடுத்து போடுறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போடலான்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்குவாட் இருக்குது, அப்படியே எடுத்து போட்டால் கூட. ஸோ ரூம் மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நான் அதனால் ரூம் மேட்ச்சு இதே போடலாம். ஏன்னா சிலவங்களுக்கு வந்து ரூம் மேட்ச் கண்டென்ட் நல்லாயிருக்கும், நம்ம வேறு கண்டென்ட் மொக்க கண்டென்ட் போட்டோம்னு வச்சுக்க நல்லா இருக்காது. என்ன ஒரு அடிச்சிட்டான் டெரி டெரின்ட்டு ஐயோ பேர் என்ன பிடிக்க அடிச்சிட்டாங்க இவனும். அவன் த்ரீ இவன் ஒன்று. ஓகே அடிச்சிட்டான்ல. இப்போ யார் யாரா அடிப்பீங்க இப்போ ஃபைனலில்? இதில் என்ன ஒன்றுன்னா அது ஃபைனலில் யார் அடிக்க போகிறா அப்படின்னு தான் இருக்கும். சரி என்ன தான் நடக்க போகுது பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் இருந்து வீடியோ எடுத்து பார்த்துட்டே இருக்கேன். டேய் யாராவது ஒருத்தர் சக்கு டக்குன்னு முடிங்கடா, டேய் முடிங்கடா முடிங்கடான்னா இவன் ஒரு பக்கம் போகிறான், என்னே நான் எந்த பக்கம் போகிறேன் எனக்கே தெரியலனேங்க. அவன் நண்பா அவன் எங்கே வரான்னு எனக்கே தெரியலங்க. அட பாவிங்களா டேய் ரெண்டு பேருமே ஏரியாவை சுற்றிட்டு வரீங்களாடா அப்படி இருந்துச்சு.
சரி ஏதாவது ஒரு பக்கம் போய் அடிங்கடா அப்படின்ட்டு நானும் என் பாட்டில் பார்த்துட்டு இருக்கேன். அவன் இங்கே பார்த்தா அவன் அந்த பக்கம் அடிக்கிறான், இவன் இந்த பக்கம் பார்த்தா இங்கே அடிக்கிறான் அப்படி இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்க சுற்றிக்கிட்டு இருக்கான். டேய் என்னடா எந்த ஏரியாவடா சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு. நீ எந்த இடத்துக்கு போகிறேன்னு எனக்கே தெரியல, அந்த அண்ணன் எங்கே வராங்க அப்படின்னு கேட்கான். அவன் இங்கே வரான், நீ அங்கே போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டாக இப்போ லொக்கேஷன் கரெக்டாக வருவான்னு நினைக்கிறேன். அந்த பையன் எங்கே இருக்கான்? ஆ வந்துட்டான். பிளாக் கலர் க்ளோவால் பற்றி அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அடியா அப்படின்னா இங்கேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். இவங்க கன்னை வச்சு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான், அவன் அந்த பக்கம். சரி ரெண்டு பேரும் யார் ஒருத்தர் அடிக்கிறீங்களா பார்க்கலாம்ட்டு என் பாட்டில் இங்கேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏ ஆ க்ளோவால் போட்டான். இவன் பிளாக் கலரில் பக்கத்தில் ஏறி வந்துட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறம் நான் எனக்கு உண்மையாக சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு கொரோனா கோவிடு நினைக்கிறேன், ம் செகண்ட் கோவிடு பார்த்துடுங்க. ரூம் மேட்ச்சுக்கு வந்து தெரிஞ்ச பசங்களை கூப்பிட்டுட்டேன் பார்த்துடுங்க. நல்லா ஒரு நடந்த சம்பவம் பார்த்துடுங்க. ரூம் மேட்ச் தான் அப்போ. அப்போ வந்து ஃப்ரீ ஃபயர் நிறைய பேர் கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரூம் மேட்ச் அப்போ ரேர் லிஸ்ட் ஞாபகம் இருக்கா? அப்போ என்கிட்ட எட்டு ரூம் கார்டு இருந்துச்சு அப்போ. எட்டா? ஆமாம், எட்டு ரூம் கார்டு. க்ளோரி நம்ம வெள்ளிக்கிழமை ஃபுல் பண்ணோம் பார்த்தீங்களா? அப்போ எட்டு ரூம் கார்டு இருந்துச்சு. எட்டு ரூம் கார்டில் கதையை கேளுங்க. நாங்கள் வந்து ரூம் கார்டு அது நான் தான் அந்த பசங்களை கூப்பிட்டேன், எங்கள் ஊர் பசங்களை. இவன் அடிச்சிட்டான் பாருங்க, சாரி நம்ம முடிஞ்சு. ஆ இதில் விட்டேன், நான் தான் கூப்பிட்டேன் பார்த்துடுங்க. சரி ரூம் மேட்ச் இருக்குது, என்கிட்ட ரூம் கார்டு இருக்குது. நான் அப்போ ஒரு பையன் சொன்னான், ரூம் கார்டு இருக்கிறதுலே ரொம்ப ரேர் லிஸ்ட்டில் கிடக்கு, அவன் அவன் ரூம் கார்டு இல்லை இல்லை இல்லைங்கிறான், இவரு என்ன எட்டு ரூம் கார்டு வச்சுட்டு ரூம் மேட்ச்சுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி வாங்கடா உங்கள் கூட சும்மா போட்டு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு மாட்டா நான் வந்து அழுத்தி பிடி. நம்மளுக்கு room match room match game பிளேயே அவ்வளோ வராது. வந்தவங்களாம் எல்லாம் ஒன் டேப் பிளேயரு வந்து கதையை கேளுங்க, வந்து ஒன் டேப் அடித்து ஒரு எமௌண்ட்டாக போட்டாலும் அதில் எங்கள் எங்கள் டீமில் வந்து ஒரு நாலு பேர், அவங்க டீமில் நாலு பேர், எங்கள் டீமில் ஒருத்தன் ஆஃப்லைன் வெளியே போயிட்டான். எனக்கு நெட்ஒர்க் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டான். அவன் அடித்து போட்டு இந்த எமௌண்ட்டை போட்டு கடுப்பேற்றிட்டான். அடுத்த ரவுண்டு சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஏழாவது ரூம் கார்டு ஒன்று போட்டேன். ரூம் கார்டு போட்டு மறுபடியும் என் ஃப்ரெண்டோட அண்ணன் எல்லோரும் கூப்பிட்டு உள்ளே போய் அடித்தோம். அடிச்சுட்டு எமௌண்ட்டை போட்டு கடைசியில் அந்த மேட்ச்சில் ஜெயிச்ச போது தான் எனக்கு ஒரு சந்தோஷமாகவே வந்துச்சு. அந்த ரூம் மேட்ச்சில். அப்போ ஆஹா இவனை நம்ம அடிச்சிட்டான்டா, அடிச்சுட்டு நம்ம நம்மளுக்கு எமௌண்ட் போட்டோம்னா நம்மளும் எமௌண்ட்டு போட்டாச்சுடா, இருமா நம்மளுக்கு தூக்கம் ஃப்ரீயாக வரோம்டா அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா தலையை காட்ட காட்ட ஒன் டேப் அடிச்சான்ல, எனக்கு ரொம்ப கடுப்பாயிட்டு. ஏன்னா நான் அப்போ அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிஆரில் ஹீரோவுக்கு அடித்த டைம் அந்த டைம் தான் எனக்கு சரியான மறக்க முடியாத ஒன்றுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் பிஆரில் ஹீரோக்கே அடித்தேன். எங்கள் ஸ்குவாடை அப்போ தான் அடிச்சிச்சின்னு நினைக்கிறேன், எங்கள் ஸ்குவாடு அம்மா. அதில் ஃபஸ்ட்டு மேட்ச்சு கரீனா பீடை அடித்து தந்தார். ரெண்டாவது மேட்ச்சு நான் சரு டைமண்ட் ஃபோருக்கு வந்து சர்வே அடித்து ஹீரோக்கு அடித்தாங்க. மறக்க முடியாத இதுலாம் நான் நிறைய இருக்குது. அந்த பிஆர்லாம் அப்போ பெரிய விஷயம்தாங்க. டைமண்ட் ஃபோர்லாம் கா டைமண்ட் ஒன் டைமண்ட் டூ வர்றதுக்கெலாம் பெரிய விஷயமா இருக்கும். டைமண்ட் ஃபோர்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். டைமண்ட் ஃபோர்லாம் நான் ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன், ஆனால் ஹீரோ அடிச்சது கிடையாது. ஒரே ஒரு டைமு என் ஃப்ரெண்டோட அண்ணன் அடிச்சிருந்தார் கரீனா பீடை. அப்புறம் மூணாவது டைம், அப்புறம் நான் ரெண்டாவது டைம் நான் டைமண்ட் ஃபோர் வந்து மறுபடியும் டைமண்ட் ஃபோரில் அட்டாக்கிங் போய் அப்புறமா சர்வே அடித்து ஹீரோவுக்கு போனேன். நிறையா இருந்திருக்குங்க.
இப்போ சர்வே அடிக்கிறதுலாம் நிறையா உண்டுல்ல. இப்போ தான் ஆடா போடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச்சில் எந்த ஜோனில் செத்தான் பாருங்க அவன். இப் இப்போ உள்ளதில் தான் நம்ம டக்கு டக்குன்னு அட்டாக்கிங் போய் பண்ணி பத்து கில்லு எட்டு கில்லு ஆறு கில்லு அஞ்சு கில்லுன்னு சொல்லிட்டு ரெண்டு கில்லு ஒரு கில்லு கில்லு கூட அடிக்க முடியும் சில டைமில் அப்படி வச்சு ப்ளஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் அப்போ உள்ள இதெல்லாம் எனக்கு மறக்க முடியாது. பர்முடா டூ பாயிண்ட் ஓன்னு இருக்கும். அதில் சர்வே பண்ணுறதுக்கு கடலுக்குள்ளே போயிடுவேன். அது சரியான லென்த்தாக போகும் கடல். அது மாதிரி எனிமியும் நானும் கடலுக்குள்ளே சர்வே அடிச்சுட்டு கிடப்போம். அவனும் சர்வே அடிப்பான், நானும் சர்வே அடிப்போம். ரெண்டு பேருமே சண்டையே போட மாட்டோம். அது பக்கத்தில் இருப்போம். எங்கே அவன் அடிச்சிடுவான்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் ஓடுவேன், நான் அடிச்சிடுவான்னு சொல்லிட்டு அவன் பயந்துட்டு அவன் ஒரு பக்கம் ஓடுவான். அது ரூம் மேட்ச்லாம் சார் பழைய ஃப்ரீ ஃபயர் பழைய ஃப்ரீ ஃபயர் இருக்கும்போது என்னால் மறக்க முடியாது அந்த ஒரு இது. இப்போ பதினேழு சீசன் பதினேழு சிம்பிள் அடிச்சிருக்கேன். ஒரு ரெண்டு சீசன் அடிக்காமல் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். பதினேழா? ஆமாம், ஒரு ரெண்டு சீசன் தான் ரெண்டு சீசன் அடிக்காமல் விட்டேன். ரெண்டு சீசன் என் மச்சான் ஐடி ஆடிக்கிட்டு இருக்கும்போது என் மச்சான் ஐடியில் ஒரு சீசன், என் ஃப்ரெண்டோட அண்ணன் ஐடி கரினா பீட அவர் ஐடியில் ஒரு சீசன் அடித்து வச்சுருந்தேன். அப்போது அந்த டைமில் எது பிஆருக்கு ஆடும்போது பிஆர்லாம் இப்போ வேறு லெவலில் இருக்கும்ல, பிஆர் தான். இப்போ பதினேழு சிம்பிள் அசால்ட்டாக வச்சு வச்சுருந்தோமா வச்சுருக்கோம். எத்தனை வருஷம் ஆடிருக்கோம் பாருங்கள், மூணு வருஷத்துக்கிட்ட ஆடிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானே இந்த வீடியோ இது ரூம் மேட்ச் கண்டென்ட்லேயே நிறைய விஷயம் பேசிட்டேன். சரி, ஏன்னா நார்மல் விஷயம் பேசினா கொஞ்சம் வளவலான்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வேறு வேறு விஷயம் பேசினேன். அதில் பாதி விஷயம் சொதப்பியிருப்பேன், என்ன பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதில் வின்னா வின் ஆனது யாருன்னா சாரி நண்பா தான். ஓகே, இந்த ரூம் மேட்ச் பிடிச்சிருக்கா, ஏதாவது ரூம் மேட்சுக்காக லைக் போடுங்க. Okay, bye, see you, tata.